உங்களிடையே உரையாற்றுவார்.
தமிழக தொழிலாளர் கட்சியினுடைய சமூக ஒற்றுமை தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே வரவேற்புரையிலே அனைவரையும் வரவேற்றிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே அனைவரையும் வரவேற்றிருக்கின்றேன். அன்பு மகேஷ் நிறுவனர் அவர்களையும், மாவட்ட செயலாளர் மனிதநேய கட்சி சித்திக் அவர்களையும், மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களையும், kongunadu மக்கள் தேசிய கட்சியிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்து வருகின்றிருக்கின்ற நிர்வாகிகளையும், இங்கே வருகின்றிருக்கின்ற அனைவரையும் வரவேற்று சமூக ஒற்றுமை மாநாடு, தொழிலாளர் வாழ்வுரிமை மாநாடு, kongunadu மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச்செயலாளருடைய வழிகாட்டுதலில் இன்னைக்கு தொடர்ந்து சமூக ஒற்றுமைக்கும் இங்கே இருக்கின்ற பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு அவருடைய முன்னேற்றத்திற்காகவும் அனைத்து சமூகங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் kongunadu மக்கள் தேசிய கட்சி பொதுச்செயலாளருடைய தலைமையில் கண்டிப்பாக செயல்படுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். என்னுடைய அனைத்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசுவார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.